நான் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றியம் ஆயக்காரன்புலம் மூன்றாம் சேத்திலிருந்து கா. முருகேசன் பேசுகிறேன். நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாகை மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழுவின் மாவட்ட தலைவராக பணியாற்றி வருகிறேன். நான் எனது பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர கோரி பல முறை கோரிக்கைகள் வைத்து அந்த பணிகள் நடைபெறவில்லை என்கின்ற வருத்தத்தில் நான் அதற்கு எதிராக ஒரு வீடியோ பதிவினை செய்து வைத்திருந்தேன். அந்த வீடியோ பதிவை என்னுடைய கைபேசியில் பதிவு செய்து வைத்திருந்தேன். அந்த வீடியோ என்னையே அறியாமல், எனக்கே தெரியாமல் யாரோ அந்த வீடியோவை வெளியிட்டு, அந்த வீடியோ சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வெளியிடப்பட்டு அதனால் பல்வேறு விமர்சனங்களும் கருத்து பரிமாற்றங்களும் நடைபெற்றிருக்கின்றன. இந்த வீடியோவானது கடந்த பல மாதங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோவை என்னுடைய கைபேசியில் வைத்திருந்தேன். அது தவறாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்காக மிகவும் அதை வெளியிட்டவர்கள் மீது மிகுந்த வேதனைப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன். ஏனென்றால் அந்த வீடியோ பரவலுக்கு பிறகு நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது பல்வேறு அதிருப்தியான கருத்துக்களும் விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றன. உண்மையாக நாங்கள் கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்றக் கழகத்திலே தொடர்ந்து என்னுடைய தந்தையார் காலத்திலிருந்து சிறப்பாக பணியாற்றி வருகிறோம். என்னுடைய தந்தையார் திருத்துறைப்பூண்டி தந்தை பெரியார் மாணவர் இல்லத்தின் ஆசிரியர் காப்பாளராக 1959இல் பணியாற்ற தொடங்கியவர். அதனைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி வட்டக்கழகத்தில் கழகத்தில் சிறப்பாக பணியாற்றியவர். அதனைத் தொடர்ந்து நான் 40 ஆண்டு காலமாக கட்சியினுடைய கிளைக்கழக, ஒன்றிய கழக, மாவட்ட கழகத்தினுடைய சார்பணி நிர்வாகங்களிலும் வேதாரண்யம் மேற்கொன்றிய பொறுப்பு கழகத்தின் பொறுப்பு குழுவின் பொறுப்பாளர்களில் ஒருவராகவும் 2 முறை அங்கம் வகித்திருக்கிறேன். ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது மிகுந்த அக்கறையும் மதிப்பும் உள்ளவன் நான். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் 2 முறை வேதாரண்யம் ஊராட்சி ஒன்றியத்தின் கவுன்சிலராக நான் ஒரு முறையும் எனது மனைவி ஒரு முறையும் பணியாற்றியிருக்கிறோம்.